Hello viewers, welcome to GERA Topics channel. நான் இன்னைக்கு பண்ண போகிறது வெண்டைக்காய் சாம்பார். வெண்டைக்காய் சாம்பார் பூண்டு வெங்காயம் கலக்காமல் பண்ண போகிறேன். ஆற்றுல வயசான பெரியவா இருப்பா, அவெல்லாம் சில பேர் வந்து வெண்டைக்காய் பூண்டெல்லாம் சேர்த்துக்க மாட்டா. சைவம் பிரியர்கள்லாம் இருக்கிறவா வந்து வயசானவா வந்து சேர்த்துக்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்கும். அப்படி இருக்கிறவா வந்து எப்படி வெண்டைக்காய் சாம்பாரை வந்து பூண்டு வெங்காயம் கலக்காமல் பண்ணுறது அப்படின்னு அரைச்சி விட்டு பண்ணுறது, அது எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு காமிக்க போகிறேன். So let us start. முதல்ல எண்ணெய் விட்டுக்க போகிறேன் தாளிக்கிறதுக்கு. முதல்ல ஒரு 2 ஸ்பூன் அல்லது ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காவை வதக்கணும். வெண்டைக்காவை எண்ணெயில் வதக்கிட்டு போட்டால் தான் வாசனையாக இருக்கும். அதில் ஒரு கொழகழப்பு தன்மை இருக்கும் வெண்டைக்காயில். அது நல்லா வதங்கினா தான் அது வந்து ஈஸியாக உடையாமல் முழுசாக வந்து அழகாக கிடைக்கும். அதனால முதல்ல எண்ணெய் காயட்டும். நான் வேறு கரண்டி மாற்றி எடுத்துக்கிறேன். ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சவுடனே துளி கடுகு போட்டுக்குங்கோ. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கும்போது மூஞ்சியில் தெரிக்காமல் இருக்கிறதுக்காக நான் இப்படி கரண்டியை வச்சுட்டுருக்கேன். கொஞ்சோண்டு அப்படியே மஞ்சப்பொடியும் போட்டுக்குங்கோ. மஞ்சப்பொடி உணவில் சாப்பாட்டில் கலந்துண்டா வயத்தில் புண்ணெல்லாம் ஆத்துன்னு சொல்லுவாள். அதனால பாரம்பரியமாக வந்து நம்மளுடைய சமையலில் மஞ்சப்பொடி இருக்கும். ஈஸியாக அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். ஆச்சு, கடுகு வெடிச்சுடுத்து வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் செவக்கட்டும். மிளகா பொடி எடுத்துக்கிறேன். நான் வந்து மிளகாப்பொடி சாமானை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாப்பொடி சாமானை இப்போ மிளகாப்பொடி சாமான் சில பேர் வந்து மிஷினில் கொடுத்து திரிச்சு வச்சுப்பா, வறுத்து அரைக்காமல். அவளும் இதை பண்ணலாம். எப்படின்னா அடுப்பை சின்னதாக்கிக்குவோம். தேவையான அளவு மிளகா பொடி இப்பயே போட்டுடலாம். நம்ம 2 பேருக்கு நான் இப்போது சாம்பார் வைக்க போகிறேன்.
ஒரு 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் கோபுரமாக, இல்லைன்னா 3 ஸ்பூன் குழிக்கரண்டி மாதிரி சின்னதாக வச்சுட்டுருக்கேன். அந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டுருக்கேன். அதை லேசாக, அதை அடுப்பை சின்னதாக்கிக்கணும். அடுப்பை ஏன் சின்னதாக்கிக்க சொல்கிறேன்னா, இந்த மிளகா பொடி வந்து டக்குன்னு அடுப்பு பெருசாக இருந்தால் கருகி போயிடும். அதுக்காக அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கணும். அந்த எண்ணெய் வந்து ரொம்ப சுற்றுக்கும். ஏன்னா கடுகு வந்து நம்ம தாளிக்கும்போது நல்லா சுட்டாதான் கடுகு வந்து பொரியும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகா பொடியை லேசாக பரட்டிக்கணும். உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ எண்ணெய் போடலை, நான் கொஞ்சமாக தான் விட்டேன். இப்போ வெண்டைக்காயை போட்டுக்கிறேன். வெண்டைக்காவை வதக்கிக்கணும். எண்ணெயில் கொஞ்சம் விட்டு வதக்கிண்டாதான் அது நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் விடலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லது தான் உடம்புக்கு. வெண்டைக்காய் வதங்கணும், அதனால கூட கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். வெண்டைக்காய் வதங்கிறதுக்காக, நல்லா வதக்கிறதுக்காக நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வெண்டைக்காவை நல்லா வதக்கணும். அப்படி உங்களுக்கு வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறது, இப்போ வயசானவாலாம் இருப்பா. இப்போ நீங்கள் முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், நிற்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த வெண்டைக்காய் வந்து வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கினா தான் அந்த குழம்புல வந்து இது கரையாமல் கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு விட்றேன். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இது 5 நிமிஷம் இப்படி மூடி வைப்போம். இந்த வெண்டைக்காய் வதங்கட்டும். ஹலோ, இந்த வெண்டைக்காய் இப்போ ஓரளவுக்கு வதங்கி இருக்கு.
இப்போ இந்த வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுது. இதுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கோ, இந்த மிளகா பொடியோடு போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அரைச்சி வச்சுட்ட பொடி, வறுத்து அரைச்ச பொடி இல்லாதவா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பா. அவள் வந்து சாதாரணமாக மிளகா அப்படி திரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகா பொடியை கூட இந்த எண்ணெய் காஞ்சிருக்கோம், நான் அதில் வந்து சிம்மில் அடுப்பில் வச்சுட்டு அதே மிளகா பொடியை வந்து நீங்கள் இதுலேயே போட்டுட்டேன்னா இதை மாதிரி லேசாக வறுத்துக்கலாம். அப்போ வாசனையாக இருக்கும். அப்படியும் போடலாம். இதில் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் சேர்க்காம இருந்தால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இப்போது வயசான பெரியவாள்லாம் சோம்பெல்லாம் சேர்த்துக்க மாட்டா. தினப்படி சமையலில் வந்து சேர்த்துக்க மாட்டாள். அப்படி இருக்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறேன். சரி, இப்போ வெண்டைக்காய் வதங்கிடுது. இப்போ நான் வந்து புளி ஊற்றாமல், புளி கலந்துக்காமல் இதை செய்ய போகிறேன். புளிக்கு பதிலாக தக்காளி உபயோகப்படுத்த போகிறேன். 2 பேருக்கு பண்ணுறேன் இந்த வெண்டைக்காய் சாம்பாரை. ஒரு 2 தக்காளி, ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது புளிக்கு பதிலாக நான் வந்து தக்காளி போட போகிறேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியை இதில் கலக்கிறேன். கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறேன். இந்த சாம்பார் வந்து ஒரு 10 நிமிஷத்தில், ஒரு அவசரமாக பண்ணணும் அப்படின்னா இந்த சாம்பார் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுட்டோம்னாலும் இந்த மிளகாப்பொடி எப்படி வறுத்துக்கிறோம் இல்லையா, அதனால இந்த சாம்பாரை வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். 10 நிமிஷம் 15-20 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இப்போ மிளகா பொடி போட்டாச்சு. புளிக்கு பதிலாக தக்காளி போட்டிருக்கேன், வாசனையாக இருக்கும். இப்போ சித்த வைத்திய குறிப்புலலாம் இப்போ சொல்கிறா, புளி சேர்த்துக்காதீங்கோ, அதுக்கு பதிலாக தக்காளி சேர்த்துக்கோங்கோ, அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்கோன்னு. ரசத்துக்கு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு என்ன பண்ணுறதுன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். சரி, புளியாச்சு, உப்பாச்சு. உப்பு போட்டுக்கணும். இப்போது நான் கையை அளவு வச்சு தான் போடுவேன். இப்போ பாருங்கோ, இதில் ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் உப்பு போடலாம். அது கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை உப்பு கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். மறுபடியும் உப்பு அதிகமாக போட்டுட்டோம்னா அதை வந்து சரி பண்ண முடியாது. அதனால் வேணுன்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஜலம் விட்டுக்கிறேன், 2 பேருக்கு வேணும். இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா நல்லாயிருக்கும். கொதிக்கும்போது கொஞ்சம் சாம்பார் குறைஞ்சி போயிடும். நம்ம மிளகா பொடியை வறுத்துட்டதுனால ஜாஸ்தி வந்து மிளகா பொடி நெடி அடங்குற வரைக்கும் கொதிக்கணும். ஒரு 20-30 நிமிஷம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும். இப்போ நான் துளி பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிக்கை பெருங்காயம் போட்டுக்கிறேன். நான் வந்து எல்ஜி கட்டி பெருங்காயம் வாங்குகிறேன். அதை வந்து உடச்சி வச்சுட்டுருக்கேன். அதில் ஒரு சிட்டிக்கை போட்டுக்கிறேன். எப்போவுமே வந்து சாம்பாருக்கு வந்து எல்லா சாம்பாருக்குமே வெந்தயத்தை வந்து முதல்லையே தாளித்து கொட்டிடணும். செவந்த உடனே கடுகு வெந்தயம் முதல்லையே தாளித்து கொட்டினா நல்ல வாசனையாக மணமாக இருக்கும். சரி, இப்போ நான் அடுப்பை கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். சட்டுன்னு ஆகணுங்கிறதுக்காக மணி ஆகிடுது. ஒரு கொதி வரட்டும். இந்த வெண்டைக்காவும் அப்படியே நல்லா வதங்கிடும். வதங்கிடுத்து கொஞ்சம் நல்லா வேகணும், வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதையுமே நம்ம வந்து இப்படி மூடி வச்சு கொதிக்க வச்சோன்னா சீக்கிரம் ஆகிடும். அதுக்காக இந்த லிட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்படி மூடி வச்சு கொதிக்கிறதுனால அடுப்பு சிம்லேயே இருக்கலாம், கேஸும் வேஸ்ட் ஆகாது, நல்லபடியாக வெந்து கிடச்சிரும்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ பாருங்கோ, வெண்டைக்காய் நல்லா வெந்துடுத்து. நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெண்டைக்காய் நல்லா வெந்துடுத்து. ஒரு 5 நிமிஷம்தான் ஆகுது. இப்படி மூடி வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் சிம்லேயும் நம்ம வச்சுக்கலாம். அடுப்பை பதட்டம் இல்லாமையும் செய்யலாம், வேகமாகவும் ஆயிடும். இப்போது அரைச்சி விட்ட சாம்பாருக்கு தேங்காய் விடணும், அதுக்கப்புறம் பருப்பு கட்டு விடணும். இப்போ தேங்காய் நான் முன்னாடியே அரைச்சி வச்சுட்டுருக்கேன், அதை இதில் விடுறேன். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை இதில் விடுறேன். கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறேன், பார்த்து ஜலம் விட்டுக்குங்கோ. ஏன்னா நிறைய ஜலத்தை விட்டுட்டோன்னா சாம்பார் வந்து தண்ணி மாதிரி ஓடி போயிடும். அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு சொல்லி மாவை கரைச்சி விடணும், அது பண்ணணும். அப்படி தண்ணி மாதிரி ஓடி போயிடுத்துன்னா துளி அரிசி மாவு கரைச்சி விடலாம். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி பண்ணலாம். நம்ம தேவையான அளவு ஜாக்கிரதையாக விட்டோம்னா நமக்கு தேவையான அளவு கரெக்டாக நம்ம விட்டுருவோம். என்றைக்காவது அப்படி மிஸ் ஆகிடுது அப்படின்னா துளி அரிசி மாவை கரைச்சி விட்டேன்னாக்க, கரைச்சி ஒரு கொதி விட்டேன்னாக்கா கரெக்டாக போயிடும். இன்னும் பருப்பு கட்டு விடணும். இது ஒரு கலக்கிப்போம். இது ஒரு 10 நிமிஷம் 15 20 நிமிஷத்துலேயே இந்த சாம்பார் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். ஒரு கொதி வரட்டும்.
கொதி வந்துடுத்து. ஒரு கலரி கலரி விட்டுக்கிறேன். தேங்காய் அரைச்சி விட்ட உடனே ரொம்ப கொதிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நல்லா கொதி வந்தாலே போதும். இப்போ நான் பருப்பு கட்டு விடுறேன். 2 பேருக்கு அவாவாளுக்கு தேவையான அளவு பருப்பு கட்டு விட்டுக்கோங்க. நான் 2 பேருக்கு தேவையான அளவு பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன், அதை விட்றேன். இது ஒரு சாதாரணமாக ஒரு கொதி வரணும். பருப்பு கட்டு விட்ட உடனே ஒரு கொதி வரணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த நேரத்தில் தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, பருப்பு கட்டு விட்ட உடனே வந்து நம்ம கவனம் இல்லாமல் இருந்துட்டோம்னா அடி பிடிச்சிரும். கவனமாக ஒரு கொதி 2 கொதி வரதான்னு பார்த்துக்கணும். ஒரு நன்னா கொதிக்கட்டும். நன்னாவே கொதிச்சுட்டு உடனே நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிட்டுடணும். இப்போ நான் அடுப்பை பெருசாக தான் வச்சுருக்கேன், சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. லாஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் பெருசாக்கிண்டா ஒன்றும் தப்பு இல்லை, டக்குன்னு ஆகிடும். பாருங்க, கொதி வந்துடுத்து.
பாருங்க, நல்லா கொதி வந்துடுது. உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த அளவுக்கு கொதி வந்தாலே போதும். பருப்பு கட்டு விட்ட உடனே இந்த அளவுக்கு கொதி வந்தாலே போதும். பருப்பு கட்டு விடும்போது சில பேர் வந்து அவாவா இலை இலையாக பருப்பு இருந்தால் பிடிக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு நல்லா வழுமூணு இருந்தால் பிடிக்கும். சில பேர் ரெண்டும் இல்லாமல் கொஞ்சம் வழுமூணு கொஞ்சம் இலை இலையாக இருக்கிற மாதிரியும் விரும்புவாள். நான் இன்றைக்கி வந்து சாதாரணமாக களைஞ்சி விட்ருக்கேன். அப்படி இலை இலையாக வேணும் அப்படிங்கிறவ கொஞ்சம் லேசாக பசைஞ்சு விட்டுக்கோங்க பருப்பை. ஆச்சு, குழம்பு ஆகிடுது. இதோ 20 நிமிஷத்தில் வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. அவ்வளோதான் வியூவர்ஸ், வெண்டைக்காய் சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வாங்கிபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் தேவை. ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இல்லைன்னா நான் கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். செக்காடின கடலெண்ணெய் நான் ஒரு 4 ஸ்பூன் விட்டுனேன். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்குங்கோ. இதுலேயே விட்டுக்கலாம், ஒன்றாகாது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துருந்தா உடம்புக்கு நல்லது. திடீர்னு வாங்கிபாத் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவாளுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். மிளகா அப்படி போடும்போது நான் வந்து வறுத்து அரைச்ச மிளகா அப்படி வச்சுட்டுருக்கேன். அதனால எப்போ வேணால் வாங்கிபாத் பண்ணலாம். இப்போது திடீர்னு வறுத்து அரைக்கலை, என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிபாத் பண்ணணும்னு ஆசை வந்துடுத்தோ. அப்போ வந்து ஒரு ஐடியா இருக்குது. நம்ம ஆற்றுல திரிச்சு வச்சுருப்போம் இல்லையா மிளகா பொடி, சாதாரணமாக திரிச்சு வச்சுருப்போம். வாங்கி பாத்துக்கு வந்து சோம்பு போடாமல் தான் மிளகா பொடி வந்து திரிச்சு வச்சுக்கணும். அப்படி சோம்பு போட்டு திரிச்சு வச்சுருந்தோன்னா அது உபயோகமாகாது. வாசனை, சோம்பு வாசனை, அதாவது இந்த பெருஞ்சீரகம்னு சொல்லுவாளே, அதோட வாசனை வந்து தெரியும் எண்ணெய் சுட்டுடுத்து. அதனால நம்ம வந்து சோம்பு போடாமல் மிளகா அப்படி திரிச்சு வச்சுக்கிறது நல்லது.
கடுகு மூஞ்சியில் வெடிக்காமல் இருக்கிறதுக்காக கரண்டி வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அப்படியே துளி மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. துளி கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, தாளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கடலைப்பருப்பு செவக்கட்டும், பாதி செவக்கட்டும். கொஞ்சம் ஒரு பொரியல், ஒரு பாதி பொரியல் வரும்போது துளி உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, தாளிங்கோ. ரெண்டும் நல்லா செவக்கட்டும். பாருங்கோ, வேகமாக சமையல் ஆகணும் அப்படின்னாலே நம்ம லிட்டால் மூடி வச்சுட்டோம் அப்படின்னாலே வேகமாக ஆகிடும். அடுப்பும் சிம்மில் வச்சுக்கலாம், பதட்டம் இல்லாமல் சமைக்கலாம். சீக்கிரமாகவும் நமக்கு வந்து சமையல் ஆகிடும். இப்போ நான் சிம்மில் தான் வைக்க போகிறேன். ஒரு 15 நிமிஷம் அவ்வளோதான். 15 நிமிஷமே அதிகம்தான். இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கிடும். கத்திரிக்காய் வெண்டைக்காவெல்லாம் சீக்கிரம் வதங்கிடும். கத்திரிக்காயில் தான் வாங்கி பாத் பண்ணுவா. நல்லா வாசனையான வாங்கி பாத் கிடச்சிரும். இதோ காமிக்கிறேன். நான் மூடி வைக்க போகிறேன் இப்போது. லிட்டால் மூடி வச்சுருங்கோ. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுத்து. வந்து பார்க்குறேன். கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கோ, ஜோராக ஆயிடுத்து. நான் ஒன்றுமே பண்ணலை, மூடி வச்சுட்டு போனேன். இதோ ஆயிடுத்து பாருங்கோ. அடுப்பு சிம்லேயே இருந்தது, வேலையே இல்லை, எல்லா வேலையும் ஆயிடுத்து. 15 நிமிஷம் கத்திரிக்காய் வாங்கி பாத் ஆயிடுத்து. இந்த மாதிரி ஒரு பொடி நீங்களும் பண்ணி வச்சுட்டேன்னாக்க டக்கு டக்குன்னு சமையலை முடிச்சிடலாம். காத்தால ஆஃபீஸ்க்கு அவசரமாக போகிறவா கூட விதவிதமாக சமைக்கலாம்.
சாம்பார் ஒரு 20 நிமிஷம், வாங்கிபாத் அது ஒரு 20 நிமிஷம். தாளிக்கிறதுக்கு கத்திரிக்காய் வேகிற நேரம். இந்த இதை அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு மற்ற வேலையை சிம்மில் அடுப்பில் வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிக்காது, எதுவும் ஆகாது, தீஞ்சு போகாது, எதுவும் ஆகாது. இதோ வாங்கிபாத் ரெடி ஆகிடுது. எம்மியாக வாசனை அடிக்கிறது. நான் அடுப்பை அணைச்சி விட்றேன். பாய்.